ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் பதினோராவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அரவில் பள்ளி கொண்டு அரவம் துறந்திட்டு அரவப்பகை ஊர்தி அவனுடைய குரவிற் கொடி முல்லைகள் நின்று உறங்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக் குடைமேல் திருவிற் பொலிமறை வாணர் புத்தூர் திகழ் பட்டர்பிரான் சொன்ன மாலை பத்தும் பரவு மனம் நன்கு உடை பத்தர் உள்ளார் பரமான வைகுந்தம் நண்ணுவாரே. திருப்பாற்கடலில் ஆதிசேஷனாகிய படுக்கையில் படுத்து கொண்டுள்ள கண்ணன் என்னும் இறைவன் அப்பாம்பின் பகைவனான கருடனை வாகனமாக கொண்டு அப்பாம்பு படுக்கையை விட்டு ஆய் ஆயர்பாடி வந்து பாம்பனான காளியனை மடுவிலிருந்து ஓட்டிவிட்டான். முல்லை கொடிகள் குரவ மரங்களில் படர்ந்து உறங்கும் மலையாகிய கோவர்த்தன மலையை தூக்கி வெற்றி குடை ஆக்கினான். இதனை திருமிகுந்த வேதவாணர் வாழும் ஸ்ரீ வில்லிபுத்தூரிலே விளங்கி தோன்றும் பட்டர்பிரான் என்னும் periyazhwar அருளிச் செய்த பாமாலையாகிய இப்பத்து பாசுரங்களையும் பயில்பவர் பக்தி மனம் கொண்டு மேலான வைகுந்த பதவியை அடைவார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.